மிதுன ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் இறுதியாக இவ்வாரத்தில் தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். முதலில் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது ராசியிலே சுக்கிரனும் குருவும் சேர்க்கை பெற்றிருப்பது சிறப்பானது. குரு ராசியிலே ஜென்ம குருவாக இருந்தாலும் குருவோடு ஒரு கிரகம் சேர்க்கை பெற்றால் குருவால் பாதிப்பில்லை. கோச்சார வேதை அவை. கோச்சார பலன்கள் பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கு மிகவும் முக்கியத்துவம் தர வேண்டும் நண்பர்களே. கூகுளிலே சர்ச் பண்ணி பார்த்தாலும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கின்றார். 28ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு செல்கின்றார். சுகஸ்தானத்தில் அமர்கின்றார். பகை கொண்ட செவ்வாய் சுகஸ்தானத்தில் அமர்வதனால் உடல் நலத்தில் பாதிக்கும் ஏற்படும் என்பது ஒரு பொதுவான விதி. பொது விதி என்பதற்கு ஒரு விதிக்கு ஒரு விதி விலக்கு இருக்கின்றது. நான்கிலே செவ்வாய் அமர்ந்தால் நிச்சயம் உடல்நலத்தில் பாதிப்பை கொடுக்கும். ஏனென்றால் இரத்தத்தை குறிக்கக்கூடியவர் செவ்வாய். 4ஆம் இடம் இருதயத்தை குறிக்கும். இருதய நோய்கள் கொண்டவர்கள் சற்று நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். காரணம், 4ஆம் இடம் இருதயம் என சனி வக்ரமாக செவ்வாயை பார்ப்பார். எனவே இரத்த கொதிப்பு, இருதய நோய் போன்றவர்கள் பிரச்சனைகள் கொண்டவர்கள் உடல்நலத்தில் அக்கறையும் சரியான நேரத்தில் உணவுகளை எடுத்துக்கொள்வது, மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது நல்லது. ஏற்கனவே சாப்பிட்டு கொண்டவர்களாக இருந்தால். அதே சமயத்தில் நான்கிலே செவ்வாய் அமர்கின்ற பொழுது ராசிக்கு 3ஆம் இடம் சிம்ம ராசியிலே ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் நான்கிலே இருக்கின்ற செவ்வாயால் பாதிப்பே இல்லை. ஏனென்றால் மூன்றில் இருக்கின்ற அந்த கிரகம் வேதகனாக செயல்பட்டு செவ்வாயுடைய கெடுபலன்களை, அசுப பலன்களை தடை செய்வார். கோச்சாரமை மேலோட்டமாக பார்க்கும் சில கிரகம் தீமை செய்யும், ஆனால் செய்யவே செய்யாது. அதுதான் கோச்சார வேதை அடிப்படையில் அவர்கள் செய்யாமல் இருப்பார்கள். சில கிரகங்கள் யோகம் செய்யும், ஆனால் செய்யவே இல்லை என்பீர்கள். காரணம், யோகம் செய்யக்கூடிய கிரகம் செய்யக்கூடிய நிலையில் இருந்தாலும் வேதகனாக தடை செய்யும் ஒரு கிரகம். அவ்வாறு பார்க்கின்ற 3ஆம் இடத்திலே கேது இருப்பதினால் மிதுனராசி சகோதர சகோதரிகளே, நான்கிலே செவ்வாய் அப்படியாகிடும் இப்படியாகிடும் பயமெல்லாம் சொல்லுவார்கள். அதற்கெல்லாம் பயப்படாதீர்கள். ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் நலத்தில் தியானம் செய்வது நல்லது. 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதும் சனி செவ்வாய் சேர்ந்து ஒருவரையும் பார்த்து கொண்டாலே சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நிலை, பாதிப்பில்லை என்றாலும் அக்கறை காட்டுவது தவறு இல்லையே. ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் இரண்டிலே சூரியனோடு சேர்க்கை பெறுவது, சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற புதன் ஆதித்ய யோகம் நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. மூன்றிலே கேது யோகத்தை தரக்கூடியவராக இருக்கின்றார். பத்திலே சனி வக்ரமாக இருப்பதனால் கடின உழைப்பை கொடுப்பீர்கள், அதற்குரிய அங்கீகாரத்தையும் கொடுப்பீர்கள். மிதுனராசியில் பிறந்தவர் கடின உழைப்பாளி, எல்லோரிடம் அன்பை காட்டக்கூடியவர்கள் நீங்கள். பாசத்தையும் காட்டுவீர்கள், அதே சமயத்தில் கண்டிப்பையும் காட்டுவீர்கள். இருப்பினும் இந்த வாரம் பொதுவாக உங்களுக்கு பலன்கள் மிக சிறப்பாக இருக்கின்றது. புதிய முயற்சிகளிலே வெற்றிகள் இருக்கின்றது. செயல்கள் வேகமாகவும் விவேகமாகவும் இருக்கும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு உங்கள் மீது அன்பை காட்டக்கூடிய நிலையாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பு அந்தஸ்து உயரும். சுக்கிரன் யோகாதிபதி ராசியிலே இருப்பதினால் மற்றபடி உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாகவும் உங்களுடைய செயல்கள் வேகமாகவும் விவேகமாகவும் இருக்கும். புரிந்து கொள்வீர்கள் மற்றவர்களை. சில சமயங்களில் கோபத்தை காட்டுவீர்கள். இரண்டிலே சூரியன் இருப்பதனால் அதை கவனித்துக் கொள்ளுங்கள். மற்றபடி இந்த வாரம் பொதுவாக உங்களுக்கு நன்மையும் மேன்மையும் வெற்றிகளும் இருக்கின்றது. துறை ரீதியாக தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம், அரசியல், கலை, விவசாயம் என்று பார்க்கின்ற பொழுது தொழில் அதிபர்களை பொறுத்தவரை, தொழில் செய்து கொண்டவர்களை பொறுத்தவரை 10இல் சனி உழைப்பை கொடுக்குவர் இருப்பதனால் கடின உழைப்பை கொடுப்பீர்கள். உங்கள் தொழிலிலே வேலையாட்களும் சரியாக ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். கடின உழைப்பை கொடுப்பது நல்லதுதான் நண்பர்களே. ஆனாலும் 4க்கு செவ்வாய் வருவதனால் உழைப்புக்கேற்ற ஓய்வையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் அதைத்தான் நான் அழுத்தமாக கூறுவேன். ஏனென்றால் புதனுக்கு பகை செவ்வாய், அவர் 4 சுகஸ்தானத்தில் இருக்கிறார் என்பார். உழைப்பையும் கொடுங்கள், ஓய்வுக்கான நேரத்தையும் ஒதுக்குங்கள், கோயிலுக்கு ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய நேரத்தையும் அமைத்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழிலை பொறுத்தவரை இந்த வாரம் மிக மிக சிறப்பாக லாபம் கொண்ட வாரம். ராசியிலே சுக்கிரன் இருப்பதனால் வியாபாரம் என்று பார்க்கின்ற பொழுது இந்த வாரத்தை பொறுத்தவரை உற்சாகமான சுறுசுறுப்பான செயல்கள் இருக்கும், மனதிலே தெளிவு இருக்கும், சோர்வுகள் இருக்காது. எந்த விஷயத்தில் மக்களிடம் உங்களுடைய வியாபாரத்தை பிரபலப்படுத்துவது என்பதிலே ஒரு செயல்களை செய்து வெற்றியான முயற்சிக்குரிய நல்ல ஒரு யோகத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். எந்த ஒரு காரியமும் ஒரு வியாபாரமும் மக்களிடம் பிரபலம் அடைய வேண்டும் அல்லது அதிலே ஒரு நேர்மை இருக்க வேண்டும். உங்களை பொறுத்தவரை எப்பொழுதும் வியாபாரிகள் நேர்மையாக இருப்பார்கள். மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் புதனுடைய ராசி, வியாபாரத்துக்கே புதன் தான். ஆகையால் நேர்மையை கொண்டவர்கள் நீங்கள். எனவே வியாபாரத்தில் இந்த வாரம் மிக மிக நல்ல வாரம், லாபம் கொண்ட வாரம் இந்த வாரம். ஏனெனில் உங்கள் லாபாதிபதி செவ்வாய் தான். அவர் 4க்கு சென்றாலும் 8ஆம் பார்வையாக மேஷ ராசியை பார்ப்பதினால், லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் 6க்குரிய வீட்டை அவர் செயல்பட மாட்டார். எந்த வீட்டை பார்க்கிறார், 2 வீட்டுக்கு அதிபதிகள் எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த வீட்டைத்தான் அதிகமாக பலம் கொடுப்பார். லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு லாபமும் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தானே. நிச்சயம் வியாபாரத்தில் லாபம் நிச்சயம் நன்றாக இருக்கும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. வேலை உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உயரதிகாரிடம் கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை, பணிவு வேண்டும். பணிவு இருக்காது இந்த நேரத்தில். இந்த நேரத்தில் உங்களிடம் கொஞ்சம் எதே அதிகாரமான பேச்சு, எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் எகத்தாளமான பேச்சு, மற்றவர்களை கொஞ்சம் கிண்டல் கேலி செய்யக்கூடிய ஒரு வார்த்தையிலே கொஞ்சம் பொறுமை இழப்பீர்கள். காரணம், இரண்டாம் இடத்திலே புதன் இருந்தாலே மற்றவருடைய விஷயங்களிலே கேலி செய்வீர்கள், மற்றவர் கொஞ்சம் எகத்தாளமாக பேசுவார். இதனால் இரண்டிலே சூரியனும் இருக்கிறாரே, உயர் அதிகாரிகளிடம் பகமை ஏற்பட்டுவிடும். எதற்கு அந்த வார்த்தையை கூறினார், எதற்கு அவர்களை கிண்டல் செய்தார் என்று உங்களை கண்டிக்கக்கூடிய நிலை வரும். 4க்கு வேறு செவ்வாய் வரார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆகையால் சனியோ 10இலே வக்ரமாக இருக்கிறார். எனவே 10ஆம் இடம் பாதிக்கப்படுகின்றது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கிற நண்பர்களே. ஆகையால் இந்த வாரம் நிதானம். அரசு துறையிலே இருக்கின்றவர்கள், அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்களை பொறுத்தவரை மிக மிக கவனம் வேண்டும்.
எப்பயோ செய்த பிரச்சனைகள் இப்பொழுது பெரிதாகிவிடும். எனவே அவற்றில் கவனமாக இருங்கள். முடிந்தவரை நீங்கள் புதன்கிழமை பெருமாளை தரிசிப்பது நல்லது, அது முக்கியம். அப்புறம் சுப்பிரபாதத்தை கேளுங்கள். கலைத்துறை என்று பார்க்கின்றவர்கள் சாதகம். இந்த வாரம் கலைத்துறையை பொறுத்தவரை புதிய செயல்கள், புதிய முயற்சிகளிலே உங்களுக்கு வெற்றிகள், மக்களிடம் உங்களுடைய பிரபலம் படுத்தக்கூடிய வகையிலே உங்களை பற்றியே ஊடகங்களிலே யூடியூபிலே பேசி கொண்டிருப்பார்கள். அது எந்த விதமாக இருந்தாலும் நீங்கள் இதை செய்தீர்கள் அதை செய்தீர்கள் ஒரே நாளில் ஏதோ ஒன்று சொல்லி அதுதான் இப்பொழுது வந்து ட்ரெண்டாகி விடுகிறது, வைரலாகி விடுகிறது. அந்த விஷயத்தில் கலைத்துறைக்கு இந்த வாரம் ஒரு ஜாக்பாட் இருக்கிறது மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு. அரசியல் என்று பார்க்கின்றோம் ரொம்ப ரொம்ப நிதானம் வேண்டும் தலைவர்களே. இந்த வாரத்தை பொறுத்தவரை மிக கவனம்தான். காரணம், இந்த வாரம் செவ்வாயும் சந்திரன் வேறு. இந்த வாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் வந்து உங்களுக்கு சந்திரனோடு சேர்க்கப்படுவது உங்களுக்கு எந்த விதத்திலும் கொஞ்சம் நிதானம் காட்டுவது நல்லது. அடுத்ததாக விவசாயம். விவசாயத்தை பொறுத்தவரை 4க்கு செவ்வாய் வருவது சாதகமானது. விவசாயத்தின் நல்ல விதமான மகசூல்கள் வரையும் ராசியில் வேறு சுக்கிரன் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்ல விஷயம். விவசாயத்தில் ஏற்றம் இருக்கின்றது. இதுவரை பார்த்தது நம்ம வந்து தொழிலில் இருக்கக்கூடிய வெற்றிகளை பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறதா? ஆம், மிதுனராசிக்கு துறை ரீதியான உங்களுடைய விஷயங்கள் இந்த வாரம் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல வாரம். அவை எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. சிறப்பான வாரம் உங்களுக்கு இந்த வாரம். குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பார்க்கின்றவர்கள் குடும்ப விஷயமாக பார்க்கும்போது இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன், புதன் வேறு வக்ரம். ஆகையால் திருமணமான பெண்களுக்கு சகோதரிகளுக்கு நான் கூறுவது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளிடம் இந்த வாரத்தை பொறுத்தவரை கவனம் காட்ட வேண்டும். வார்த்தையிலே சின்ன விஷயத்தில். ஏனென்றால் உறவுகளிடம் இப்பொழுது எல்லாம் நேரே பழகுவதே இல்லை. எல்லாம் வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் பேசிக்கிறோம், இல்லை ஃபோனில் பேசிக்கிறோம். நேரம் காலம் இல்லாமல் பேசக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. ஏனென்றால் வாட்ஸ்அப் கால் எல்லாம் இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு. எனவே நமக்கு தேவை நேரம்தான். பேசுவதற்கு விருப்பமானவர்கள் இருக்கின்றார்கள். எனவே குடும்ப உறவினர்களிடம், உறுப்பினர்களிடம், உறவுகளிடம் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும் இந்த வாரத்தை பொறுத்து. அதே சமயத்தில் சகோதரிகளே, திருமணமானவர்களே, ஏழாம் இடத்தை குருவும் சுக்கிரனும் பார்க்கிறால் கணவர் உங்களிடம் அன்பை காட்டுவார், உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் தான் இந்த வாரம் கொஞ்சம் உங்களிடம் முரண்டு பிடிப்பார்கள். கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து செல்வது தவறு, அது உங்கள் விருப்பம். திருமணமாகாத சகோதரிகள் இந்த வாரத்தை பொறுத்தவரை சுக்கிரனும் குருவும் ஏழாம் இடத்தை பார்ப்பது யோகமான ஒரு திருமண வரன்கள் அமையக்கூடிய சிறப்பு இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நல்ல வரனே அமையும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல யோகமான வாரம். மறுமணம் என்று பார்க்கின்ற லாப 11ஆம் இடமே மறுமணஸ்தானம். அவ்விட்டை 28ஆம் தேதி முதல் செவ்வாய் பார்ப்பார். ஆகையால் திருமண முயற்சியில் மறுமணத்துக்குரிய வாரங்கள் அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. விருப்பப்பட்டால் என்னுடைய நிறுவனமே எனது மேற்பார்வையில், ஜோதிட மேற்பார்வையில் கடந்த 20 வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனம் bharatmatchpoint.com திருமண இணையதளம். விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் அலைபேசியிலே என்னை அழைக்கலாம்.
இவ்வாரத்தை பொறுத்தவரை வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்ல நீங்கள் செய்ய வேண்டிய இறை வழிபாடு என்று பார்க்கின்ற போது இந்த வாரம் சுக்கிரன் சாதகமாக இருக்கின்றார். எனவே மகாலட்சுமிக்குரிய மந்திரம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. இல்லைன்னா யூடியூப்லேயே எவ்வளோ மந்திரங்கள் இருக்கின்றது மகாலட்சுமிக்கு. அந்த மந்திரங்களை தினந்தோறும் ஒரு 6 நிமிடங்கள் கேளுங்கள், அல்லது 6 நிமிடங்கள் அல்லது 6 முறை அல்லது 15 முறை என்று நீங்கள் மகாலட்சுமியுடைய மந்திரத்தை எழுதுவது அல்லது சொல்வது நல்லது. அது உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்குரிய ஒரு நல்ல யோகமான அமைப்பை கொடுக்கும். இதுவரை நாம் இவ்வாரத்துக்குரிய கோச்சார பலன்களை கண்டோம். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை காணலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இப்பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படியும் லைக் பட்டனையும் கிளிக் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.